எல்லாருக்கும் வணக்கம். ஓகே, முதல் வணக்கம் சொல்லணும். எல்லாருக்கும் வணக்கம். சும்மா வீ வேலை இடத்துல நடக்கிற கொஞ்சம் கிலுகிலுப்புகளை வீடியோவை போடுங்கன்னு பிளான் ஒன்று பண்ணியிருக்கேன். சரியா? இன்றைக்கி முதலாவது வீடியோ. ஓகே, வீடியோ எப்படி இருக்குது, பிடிச்சிருக்கோ என்ன இருக்கோ கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. சரியா? இப்போ வீடியோக்குள்ளே போவோமா? வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அப்புறம் என்ன வீடியோ காட்டணுன்ட்டு காரை காட்டணும்னு யோசிக்காங்க. இப்போ நான் மார்னிங் போகிறதுலேருந்து நான் காட்டணும். இப்போ நாங்கள் வேனில் போய் கொண்டிருக்கோம். வேலைக்கு வேலைக்கு அப்படியே போய் கொண்டிருக்கிறோம். இன்னும் சோந்தைக்கு போகல. சோந்தையான வேலை செய்கிற இடம் தான் வந்துட்டு பார்த்தீங்களா? வேலை செய்கிற இடம் வந்துட்டு தான் வேலை செய்கிற இடம். அங்கே நாங்கள் பார்த்தா குளிரோ குளிரோ, அப்படி ஒரு குளிர். பாருங்க, உங்கட சின்ன பையன் ஒருத்தர் நிற்கிறார் லைட்டு பிடிச்சி கொண்டு. அவர் என்ன செய்கிறாருன்னா குழம்புக்கு மருந்தடிக்கிறேன் அப்படின்னு நிற்காங்க. குளிர். அப்போ அவர் கொஞ்சம் இடத்த ஹீட் பண்ணுற இடம். அப்போ அதுக்கு இதை பிடிச்சி வச்சுக்கொண்டு நிற்கிறேன். அப்படியே நான் அவர் இதண்டே அவர்கிட்ட வீடியோ எடுத்து போட்டு அப்படியே மெது மெதுவாக வேலை செய்கிற வேலையில அவருக்கு பார்த்து கொண்டு அப்படியே இந்த செக்ஷனுக்கு வந்தால் இதுதான் வயர் வந்து கடைசியாக முடிகிற இடம். பார்த்துட்டீங்களா? இது என்னென்னு? இதுதான் வயர் வந்து முடிகிற இடங்கள் எல்லாம். தவளை வர போகிற இடம். ஐயோ, தவளை வர விட போகிறவங்க என்னென்னு பார்த்தா இங்கே பார்த்தா வயர்களை கொண்டும் பேர் எழுதையில்லை. பாருங்க, டெஸ்ட் பண்ணுற போகிற அண்ணா வேறு வேறு பார்த்துட்டீங்களா? யாருன்னு? ஆ, இவர் வந்து டெஸ்ட் பண்ணுற அண்ணா. இவர் வந்து சும்மா வீடியோ எடுக்கிறேன்னு தெரிஞ்சு என்ன செய்யறேன்னா சும்மா வந்து ஒரு ஆக்டிங் கொண்டு போடுற பாருங்க. அங்கே இங்கேருந்து பார்ப்பார். பார்த்து போட்டு அது எழுதுற மாதிரி ஒரு கண்ணடிப்பார். இப்போ எழுதின வயரையும் சும்மா தூக்கி வச்சு வீடியோக்காக எதுண்டு வேணாம். எழுதினது அவர் முதலே, ஆனால் வீடியோ எடுக்க மறந்து போட்டேன். அப்போ என்ன செய்யறேன்னா வந்தவங்க பார்த்து கொண்டு இருக்கிறேன். பார்த்து எழுதுற மாதிரி ஒரு ஆக்டிங் கொண்டு போட போகிற வாங்குவா. அது ஏற்கனவே கண்டுபிடிச்சாச்சு அந்த வயரை. அப்போ அவர் சும்மா ஒரு ஆக்டிங் கொண்டு அதுக்குள்ள வந்து போட போகிற வாங்குவா. போட்டு அதில் நிற்பார் வாங்குவா. போட்டு திருப்பி நைஸாக வருவேன். இன்னும் எழுதுறான். அது எழுதின மாதிரியே திருப்பி எழுதுறான் மேலால். எழுதி கொண்டு போயிடுவாங்க. எழுதி அப்படியே முடிவை பாருங்க வந்து. இது என்னென்னு பார்த்தா இந்த ரூம் என்ன நினைக்கிறீங்கன்னா இது சாப்பிட்றதுக்குன்னு நாங்கள் செஞ்ச ரூம் உண்டு. சும்மா கொஞ்சம் ஒடுக்கமான ரூம். சாப்பிட கொஞ்சம் இதை போட்டு வச்சா ஹீட்டர் மாதிரி சும்மா ஹீட்டர் இருக்குன்னு சும்மா ஒரு ஹீட் பண்ணுற மிஷினை வச்சு கிடக்கு. எங்கள்கிட்ட சூவாஜ் இருக்குது, நான் கொண்டு வரையில. அப்படியே வந்து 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 போனால் இது என்னென்னு பார்த்தா அதுதான் இந்த ரெஸ்டாரண்ட்டை கிச்சன். இங்கே வேறுங்க எத்தனை வயருன்னு பார்த்தீங்களோ? இந்த வயர்கள் ஒன்றுக்கும் பேரும் இல்லை ஊரும் இல்லை. அங்கே நேராக வயர் வருது. இந்த ஊரில் வயர் எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிக்கணும்.
ஓகே, வேறு என்ன அப்புறம் என்ன இன்றைய காணும் என்ன அப்புறம் ஒரு வீடியோவில் பார்ப்போம் என்ன. ஓகே, எல்லாருக்கும் பாயா. Okay, bye.